ஹாய் டூட் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ மனிதநேயத்தை பற்றி தான் பேச போகிறேன். மனிதநேயம் அதாவது உலகம் ஃபுல்லாக மனிதநேயம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, முழு முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கேரளாவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வயநாடு சம்பவம் வந்து உலகையே உலுக்கிருச்சு. பார்த்தீங்கன்னா உலக நாடு எல்லாருமே கண்ணீர் விடுறாங்க, எல்லாருமே சிந்திக்கிறாங்க. இந்த மாதிரி மண் சரிவில் வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு உயிர் இழந்தவங்க, இன்னும் தேடப்படுறவங்க எவ்வளவோ இருக்குது. அந்த மனிதநேயத்தை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சினிஃபீல்டையும் வந்து கேரளாவில் வந்து இறங்கிருச்சு. அந்த மனிதநேயத்தை பார்க்கறதுக்காண்டியே எல்லாருமே வந்துட்டாங்க. அங்கே என்ன ஆச்சு, ஏதாச்சு, உயிரிழப்பு எப்படி அப்படிங்கிறப்ப தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மனிதநேயங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கலை, பார்க்கலை, கேட்கலை, ஆனால் உணர்வுலே வருது. அந்த உணர்வுக்காண்டி தான் அந்த மனிதநேயம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதை காட்டணுன்னா கேரளா தான். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி இருங்க. உங்கள் இடத்துல எங்கே எந்த பிரச்சனையோ தப்பு நடக்குதா, கண்டிப்பாக மனிதநேயத்தில் போய் நீங்கள் நில்லுங்க, பங்கெடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இறைவன் உதவி செய்வான். இதுதான் வழக்கம். பாய் டூட்.